ஹாய் LOVE_BIRDSனு கூட சொல்ல டைம் இல்லாமல் அப்படியே நல்லா ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. ஸோ கீரமங்கலத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். போகும்போதே பார்க்கலாம். ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் வந்துட்டு பெட்ரோல் போடுறதுக்காக நின்றுட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்புறம் பேரையூர்லாம் போய் எல்லாரையும் கூப்பிட்ற மணிக்கு இருக்குது. ஸோ எல்லாரையுமே கூப்பிட்டு வரணும். இப்போ தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் எங்கள் பெரியம்மாவை கூப்பிட்டுட்டு அப்புறம் பேரையூரில் போய் எங்கள் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்றதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம்.
எழுந்துச்சு உட்காந்துருக்கு, எப்படி போகிறதுக்குன்னு டயர்டாயிரும். நான் தூங்குங்க பேசாம படுத்து. சரி தம்பிங்க தம்பி தூங்கிட்டு இருக்கான், தூங்கிட்டான். சரி அப்படியே போகும்போது அப்படியே வீடியோ ஏதாவது கண்டினியூ பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா மணி இப்போ ஆறே கால் ஆகுது. நம்ம எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. எல்லாருமே கூப்பிட்டுட்டு இப்போ தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். எந்த ஊர் வந்துட்டுருக்கோம்? மதுரை. மதுரை மதுரை வந்துட்டோம் நம்ம. நம்ம அப்போ தான் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு மூணு ரெண்டரை மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூடயே ஆகலாம், தெரில. எது? ஆமாம், அந்த வழியாக போனால் சிவகங்கை. நம்ம போகிற நேரத்தில் ரேக்லா ரேஸ் நடந்துட்டுருக்கு பாருங்க.
பைக் ரேஸ் இல்ல, மாட்டு ரேஸ்.
பைத்தியம், ரேக்லா ரேஸுங்க, மாட்டு ரேஸா? ரேக்லா ரேஸ் நடந்து போயிட்டு இருக்கு எல்லாம். முன்னாடி நிறைய போயிடுச்சு, எடுக்கல.
அங்க போற, அங்க போற, அங்க போற.
வருது வருங்க, அரசு இறக்கி வராங்க வருங்க. தடக்கு தடக்குன்னு ஓடி வராங்க. தரமா போகுது.
எப்படி முந்துவாங்க என்னக்கா?
யார்
ஒரே இதா போகுது. ஆனா முன்னாடி போறவன் தான் கொஞ்சம் இதா பார்த்தா.
செமையா இருக்கு. இத்தனை காரு போகுது ரேக்லா ரேஸ் பார்க்கறதுக்கு.
வேற எங்கேயாவது கிடப்பாங்க.
தரமா தான் இருக்கு.
அதான் அதான் அதான்.
இன்னும் வந்துட்டு தான் இருக்கு. அவ்வளோதானா?
ஆமா ஆமா, அந்த அந்த காரு பின்னாடி, அது
ம்
நிறைய வருது.
பின்னாடி வருது, அந்த வருது.
ம்
எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து.
மொத்தமா சேர்ந்து ஒரே ரோட்ல வருவாங்க.
ஸோ சாப்பிட்டாச்சு, செம்ம பசி. ஸோ காலை சாப்பாடை இங்கே முடிச்சாச்சு. எங்கே அறந்தாங்கி பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ பூ வாங்க போகிறோம். அங்கிட்டு இருக்கு தலைக்கு வைக்கிற பூ வாங்குறதுக்கு. எத்துவ பாருங்க, இதில் தான் வந்தோம். தவேரா இதில் தான் வந்தோம். இப்போ ஏன்னா ஜாமான் நிறையா இருக்கிறதுனால உள்ள ஜாமான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஜாமான் நிறையா இருக்கிறதுனால இந்த காரில் வந்தாச்சு. இது நம்ம நம்ம ஃப்ரெண்டு தான். வா வா போ. அவ்வளோதான். அடுத்து கீரமங்க அறந்தாங்கி, அதுக்கப்புறம் கீரமங்கலம். அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம்.
இந்த இடத்துலலாம் பிள்ளையார் சிலை வச்சுருக்காங்க, தரமாக இருக்குது. அறந்தாங்கியில் வந்தாச்சு. பாருங்க, அழகாக இருக்குது பிள்ளையார்லாம் பார்க்க. இன்னைக்கு முகூர்த்த நாள் போல் எல்லா சைடும் கல்யாணம் தான். நாங்கள் வர்ற சைடெலாம் பார்த்தாச்சு. வந்தாச்சு வீட்டுக்கு. காரில் இருந்தால் நிற்கிறா பாருங்க. தர்சன் அந்த இருக்கா பாருங்க. தர்சன் என்ன என்ன
என்னடா தம்பி தண்ணி கேட்கான்.
ஜூமில் இருக்கேன் நீ? ஆ நேற்று போய் ஐப்ரோ பண்ணிட்டு வந்தாங்க.
சரி
ஐப்ரோ பண்ணும்போது நான் ஐப்ரோ பண்ணும்போது ஐயோ அம்மா வலிக்குது, என்னை விட்டுருங்க, காப்பாத்துக்கன்னு கத்துறா. சிரிப்பு தான் எனக்குலாம். ஸோ வந்தாச்சு ஒரு வழியா. ரெண்டரை கிளம்பி இப்போ தான் வந்திருக்கோம். ஒட்டம்போ நிற்கிது. அப்பா மேலே மாலை இருக்கு.
ஆ எட்டு இருக்கு, அதான் கேட்கேன். ஒன்னு எடுத்துரு. அப்ப உனக்கு அஞ்சு இருக்கான்னு பாத்துக்கோ.
எல்லாம் தான்
இருபத்தோரு தட்டு வந்துருக்கு.
இருபத்தோரு தட்டு வச்சுருக்கேன். ஓகே, ஸோ தட்டு வச்சாச்சு, எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்காங்க. மாமா ஒரு வேலையை அங்கிட்டு அலைஞ்சிட்ருக்காரு. ஸோ ஆளை காணோம். சரி, அப்புறம் வாழைத்தாறு கிடக்காப்புல அந்த நல்லா பெவிலுக்கு அந்த மறைச்சிக்கிட்டா பாருங்க. ம் இப்போ வந்து மஞ்சள் வைக்கிறாங்க தட்டு. நம்ம வந்து அருளோட இதில் எடுத்திருப்போம், அதில் பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம வீட்டில் உள்ள வந்து வாங்கி வைக்கிறாங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்து பூஜை நடக்குது. பூஜை நடக்குது.
பூஜைக்கு வந்து தேங்காய் உடைப்பாங்க. ஸோ பூஜைக்கு வந்து தேங்காய் உடச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக எல்லாருமே எல்லாருமே வரணும்ல, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
தேங்காய் உடைச்சாச்சு.
ஸோ அப்புறமா தேங்காய்லாம் உடச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் தேங்காய் உடச்சி கட்டியிருக்கும். இப்போ மாமா வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, தேங்காய் உடைக்காத ஆளுகிட்ட எல்லாட்டையுமே அந்த தேங்காய் வச்சு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. தொட்டு கும்பிட சொல்லுவாங்கள்ல அது. ஸோ அதான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எல்லாட்டையுமே பண்ணதுக்கப்புறமா அருள் வந்துட்டு நிலைக்கு தேவையானதெல்லாம் நிலையை தூக்கி வச்சுட்டோம் நாங்கள். ஏன்னா அதெல்லாம் நான் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நிலையை நானுமே தூக்கிட்டு இருந்தேன். ஸோ கேமரா பண்ணுறதுக்கு நமக்கு ஆள் இல்லை, அதனால அப்படியே விட்டாச்சு. ஸோ பாப்பா இப்போ வந்து வீட்டுக்குள்ளே இங்கே தான் பூஜை ரூமு. ஸோ இங்கே வந்துட்டு பாப்பா விளக்கு ஏற்றிட்டு இருக்கா. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ விளக்கு தான் ஏற்றிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் யோகாக்கா வந்து காமாட்சி விளக்கு அது ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ஸோ நல்ல ஒரு அழகான வியூன்னு சொல்லலாம். நல்லா காமாட்சி விளக்கு, அப்புறம் மூணு விதமான குத்து விளக்கு, அஞ்சு முகம் வச்சது, இது எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. வீடு நல்லாவே பெருசாக தான் இருக்குது. நாங்கள் நினச்சதோட ரொம்ப பெருசாக தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்குமே சாப்பாடு இதெல்லாமே பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சாப்பாடுமே நல்லா இருந்தது. பொங்கல், கேசரி, பரோட்டா, அப்புறம் இட்லி இதெல்லாம் இருந்தது. ஸோ நல்லா பாருங்கள், நல்லா வைக்காம எடுக்க முடியல. ஸோ அப்படி இப்படி எடுத்துட்டேன். நல்லா வந்து நல்லாவே வந்துருந்துச்சு. நல்லா பெருசு, செம வெயிட்டு.
ஸோ கிளம்பியாச்சு, அவ்வளோதான். கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது.
இடையில வந்து மதுரையில் வரும்போது ஏர்போர்ட் பக்கத்தில் ஃப்ளைட் ஒன்று கிளம்பிட்டு இருந்தது. ஸோ அதை தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது கிளம்புற வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். மேலே ஏறி போகிற வரைக்கும் ஏறுமா ஏறுமான்னு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு ஏறுற பார்க்கறதுக்கே அவ்வளோ கூட்டம். என்னத்தை சொல்ல, அதை ஏறி போகிறதுக்கே அவ்வளோ கூட்டம் இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ கடைசியாக வண்டி எடுத்துட்டாப்புல கிளம்பி கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பித்து டேக் ஆன் பண்ணிட்டாங்க.
கொஞ்சம் முன்னால் போமா.
டேக் ஆன் பண்ணி மேலே ஏறின உடனேயுமே அப்படியே வீடியோவும் முடிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாகிட்டோம். ஸோ அதனால் வீடியோ வந்து எடுக்க முடியாமல் ஆகிட்டு என்னால் அங்கே வீட்டுக்கு வந்து சொல்ல முடியல எதுவுமே. ஸோ இதுலேயே எல்லாத்தையுமே அப்படியே பேசிடலான்ட்டுன்னு பேசுகிறேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஏறிச்சு ஏறுது.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே டேக் ஆன் ஆகுது பாருங்கள்.
இந்த ஏறுது பாரு மீன்.
நல்ல வியூ, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
இந்த போது மேலே ஏறி
அப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு எல்லாரையும் போய் ம பெரிய ஊரில் அக்கா விட்டுட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியம்மா விட்டுட்டு, அப்படியே நம்மளும் வீட்டுக்கு வந்து ஜம்முன்னு டயர்ட்லேயே படுத்து தூங்கியாச்சு.
அவ்வளோதான், நிகழ்ச்சி நிறைவடைந்தது. வீட்டை பார்க்க போவோம்.
வீடியோ எடுக்கலை. Okay, bye.